Hi hello welcome to Anbagam Waterplants. இன்றைக்கி வந்து உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட தான் வந்திருக்கேன். தாமரை வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுங்க, ஆனால் பூக்கவே மாட்டேங்குது. இலையெல்லாம் வேணால் பெருசு பெருசாக வருது, ஆனால் இது வரைக்கும் ஒரு பூ கூட கொடுத்ததில்லை அப்படின்னு உங்கள் தாமரை செடி பார்க்கும்போதெல்லாம் வருத்தப்படுற ஆளாக நீங்கள். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். ஆனால் அல்லி செடியில் இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. அது பூக்கிறதுக்கு ரொம்ப பெரிய கண்டிஷன்லாம் தேவையில்லை. ஆனால் தாமரை செடிக்கு தண்ணியோட பிஹெச்சோ வாட்டரோட பிஹெச்சோ இல்லை கிளைமேட்டில் சடன் சேஞ்சஸோ இல்லை ஃபெர்டிலைசர் அதிகமோ கம்மியோ இப்படி எந்த இது மாறினாலுமே தாமரை பூக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அது எப்படி பூக்க வைக்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதோ இது பாருங்கள், இது ஒரு ஹார்டி வெரைட்டி. ரொம்ப நாள் ஆச்சு வச்சு. எனக்கு என்ன என்ன பிளான்ட்டு பேரே மறந்து போச்சுங்க, அவ்வளோ நாள் ஆயிடுச்சு. ஆனால் இலையெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டாண்டிங் லீஃப் வந்துமே பூ வைக்கல அப்படின்னா நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் யூஸ் பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சைடில் இந்த மாதிரி மண்ணுக்குள்ளே தொட்டியோட ஓரத்தில் மண்ணுக்குள்ளே கை வச்சு பாருங்கங்க. பார்த்தீங்கன்னா கிழங்கு ஃபார்ம் ஆகிருக்கிறது தெரியும். கிழங்கு பெருசாக இருந்ததுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பூ வைக்கிறதுக்கு பதிலாக கீழே டியூபர் ஃபார்ம் பண்ணிருச்சுன்னு அர்த்தம். அப்போ அந்த கிழங்கை நல்லா சுற்றியும் கை விட்டு எடுத்து வெளியில் எடுத்துகிட்டு உடையாமல் அந்த லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுங்க. எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு எத்தனை முளப்பு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா பெரிய கிழங்கா வெட்டி வெட்டி நீங்கள் 2-3 டப்பில் பதியம் போட்டு வளர்த்தலாம். அப்படி இல்லை நரம்பு மாதிரி தான் போயிட்டுருக்குன்னா இப்போ நான் பண்ணுற மாதிரி கையை மெதுவாக பொறுமையாக ரெண்டு கையும் விட்டு இப்படி நகர்த்தி கொடுங்கங்க, போதும். அதுக்குன்னு உடச்சிடக்கூடாதுங்க, வேகமாக பண்ணக்கூடாது. குழந்தைக்கு எப்படி நம்ம ஒரு ஹேண்டில் கொடுப்போமோ அதே ஹேண்டில் கொடுங்க இந்த செடிக்கும். இல்லைன்னா உடஞ்சுதுன்னா அப்படின்னா பிளான்ட் அழுகி போகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குங்க. பொறுமையாக இந்த மாதிரி கைவிட்டு நகர்த்தி கொடுங்கங்க. அதாவது தூங்கிட்டுருக்கிற இந்த மேடமை இப்போ நம்ம எழுப்பி பூ கொடுக்க போகிறோம். வெறும் எழுப்புனா மட்டும் பத்தாதுங்க, இதுக்கு கொஞ்சம் பூஸ்ட்டாக, அதாவது பிடிச்ச ஸ்நாக்ஸ் கொடுத்து இவங்களை நல்லா ஹாப்பி பண்ணிவிட்டு இவங்களை பூ கொடுக்க வைக்கலாம். இப்போ அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நகர்த்தி கொடுத்துருங்கங்க. இப்போது என்னோடய அடுத்த வெரைட்டி இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செமி ட்ராபிக்கல் தான். ஒரே ஒரு பூ கொடுத்தாங்க மேடம். அதுக்கப்புறம் என்ன ரீசன் தெரியல, அப்படியே அமைதியாயிட்டாங்க. இப்போ இவங்களை எக்ஸைட் ஆக வைக்கலாமா? அதே மாதிரி கீழே கை விட்டு பார்த்தாங்க, கிழங்கு எதுவுமே இல்லை, நரம்பு மாதிரி தான் போகுது, பெரிய கிழங்கு இல்லை. இவங்களையும் லைட்டாக கை விட்டு இப்படி ஃபுல்லாக எடுத்து விட்டுட்டாங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு டானிக் ஒன்று கொடுக்கலாமா? அது என்னென்னா ஒரு பேப்பர் இந்த மாதிரி காகிதம் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து NPK 19 19 19 அந்த ரேஷியோவில் கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை வந்து டப்போட சென்டரில் நாம் புதைக்க போகிறோம். ஏன்னா வந்து சுற்றியும் தான் கிழங்கு இருக்கும், நடுவில் கிழங்கு வந்து மெதுவாக தான் வைக்கும்.
நடுவில் கிழங்கு அந்தளவுக்கு இருக்காது, சுற்றியும் தான் இருக்கும். அதனால் வச்சிட்டோம்னா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிரும். இதுக்கு பதிலாக EGGSHELL POWDER ஒரு ஸ்பூன் கொடுக்கலாம், இல்லை போன் மீல் கொடுக்கலாம், இல்லை DAP தான் இருக்குன்னா அது கொடுக்கலாம். எல்லாமே கம்மியான அமௌண்ட்டில், அளவான அமௌண்ட்டில் கொடுங்க. இந்த மெத்தடில் எனக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக 5 டப்பில் வந்து 5 வெரைட்டியில் பூ வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்தடுத்து பட்டு வச்சுட்டே இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு பட்டு கிடச்சதுன்னா கமெண்ட்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆனால் இதை பண்ணிவிட்டு அடுத்த நாளே பட்டு வைக்கும்ல எதிர்பார்க்கக்கூடாது. இதுக்கும் கொஞ்சம் டைம் ஆகும். 10 to 15 days கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். தாமரையை பொறுத்த வரைக்கும் பொறுமை முக்கியங்க, ரொம்ப முக்கியம். பூக்காமல் எங்கே போயிடும், கண்டிப்பாக பூக்கும். Thank you for வாட்சிங். நன்றி. நம்ம செடி நம்மளை ஏமாற்றாது.